இங்கே ஒருத்தர் அவர் கடையில் இருக்கிற கேஷ் கவுண்டரில் லைட்டரை வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ தெரியாமல் என்ன பண்ணுறாருன்னா மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. இப்போ ஒரு லைட்டர் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு லைட்டர் உருவாயிருக்கு. என்னடா இது நம்ம ஒன்று தானே வச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த கேஷ் கவுண்டரை க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்தா இப்போ நாலு லைட்டர் வந்திருக்கு. ஸோ அதை பார்த்து அவர் ஷாக்காக என்ன பண்ணுறாருன்னா உடனடியாக அவர் பர்ஸை ஓப்பன் பண்ணி அந்த பர்ஸில் இருக்கிற பணத்தை எடுத்து இப்போ அந்த கேஷ் கவுண்டரில் உள்ள வச்ச உடனே இப்போ அந்த கேஷ் பார்த்தீங்கன்னா டபுளாக மாறி இருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணுறாருன்னா வேகமாக போயிட்டு அவர் கடையை லாக் பண்ணிட்டு வேற யாருக்கு இது தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ அவர் பணத்தை எடுத்து எடுத்து மறுபடியும் உள்ள வச்சு வச்சு இப்போ அந்த காசை டபுளாக மாற்றிடுறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பணமே வெளியே வர முடியாத அளவுக்கு அந்த ட்ராவலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காசாக நிறைஞ்சு கிடக்குது. ஸோ அதெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டு இப்போ இன்னொன்று யோசிக்கிறாரு. ஸோ நம்ம கிட்ட தான் தங்கப்பல் இருக்குது, இந்த பல்ல எடுத்து உள்ள போட்டு தங்கத்தை டபுளாக மாற்றலாம்னு சொல்லிட்டு இப்போ அந்த தங்கப்பல்ல பிடுங்கி அதை உள்ள போட்டு என்ன பண்ணுறாருன்னா அந்த ட்ராவை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ தங்கம் டபுள் டபுளாக மாறிட்டு இருக்கு. இப்போ அதை பார்த்து சந்தோஷப்பட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவரோட மொபைலுக்கு ஒரே நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்கு. ஸோ அதை அவர் கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் நிறைய நோட்டிஃபிகேஷன் வரதை பார்த்துட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா எடுத்து படிச்சு பார்க்குறாரு என்ன போட்டிருக்குன்னு அந்த நோட்டிஃபிகேஷனில் உங்கள் பேங்க்லேருந்து எல்லா காசுமே நீங்கள் வித்ட்ரா பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ அதை பார்த்து அவர் ஷாக் ஆகிட்டு இருக்கும்போது சடனாக அவங்க ஒய்ஃப் ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, என்னங்க நம்மளோட பணம் எல்லாம் காணாமல் போயிட்டு இருக்குங்க, நம்மளோட சேர்த்து வச்ச தங்கம் எல்லாம் எதுவுமே காணோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதை சுத்தமாக எதிர்பார்க்காத அவர் இப்போதான் புரிஞ்சுக்கிறாரு என்னன்னா இவ்வளோ நேரமாக அவர் போட்டு எடுத்த எல்லா பணமே அவரோட பணம் தான். இங்கே இந்த ட்ராவில் காசை போட்ட உடனே அந்த காசு டபுளாக மாறி இருக்கும்ல. ஸோ அவர் பேங்க்ல இருந்த காசு தான் மறுபடியும் திரும்பி இவருக்கே வந்திருக்கு. இதில் எனக்கு இப்போ ஒரு லாஜிக் மட்டும் இடிக்குதுங்க. அவர் லைட்டர் உள்ள போட்டாரு, டபுள் ஆச்சு, ஓகே. ஸோ அந்த பணத்தை திருப்பி போட்டால் அதே பணம் தான் திரும்பி வரும். அதாவது இப்போ நீங்கள் நூறு டாலர் போட்டிங்கன்னா நூறு டாலர் அப்படியே திரும்பி வரும். அது டிட்டோவாக அடிச்ச மாதிரி அந்த டாலர் காசு அப்படியே வரும். ஸோ அப்படின்னா அதில் இருக்கிற நம்பர்ஸ் அந்த சீரியல் நம்பர் ஒரே மாதிரி தானே இருக்கும். ஸோ இது எத்தனை பேர் என்ன மாதிரி யோசிச்சிங்க? அதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.